மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ராமச்சந்திரன் கிட்ட மாறனுக்காக வீரா வந்து அதிரடியாக வந்து சவால் விடுறாங்க. மாறன் எந்த தப்பும் செய்யலை அப்படிங்கிறத நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வீட்டை விட்டு போகக்கூடாதுடா, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இருக்கிற வரைக்கும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன்னு வீரா வந்து மாறன் கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு வராங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் விஜி வந்து அவங்க அம்மா போய் தனியாக போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா நல்ல வேளை நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்ககிட்டேருந்து தப்பிச்சுட்டு வந்துட்ட. இந்த வீராக்கிட்டேயும் மாறன்கிட்டையும் அவங்க வந்து நாளுக்கு நாள் நம்மளோட திட்டம் ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களெல்லாம் நம்ம வந்து விட்டு வச்சா சரியாக வராது. முதல்ல வந்து மாறனை அந்த வீட்டை விட்டு எப்படியாவது வெளியில் துரத்தணும். அதுக்கு நம்ம ஏதாவது மிகப்பெரிய விஷயம் மாமாவை வந்து கோவப்படுத்துகிற மாதிரி வச்சு அவரை வாயாலேயே வந்து வெளியில் போக வைக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும். அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி என்ன செய்யலாம் ஆன்ட்டு இருக்க அப்படின்னு அவங்க அம்மா வந்து கேட்டோன்னே, அம்மா விடு, நீ போய் நிம்மதியாக வந்து நம்ம ஊரில் இரு, நீ வெளியில் எங்கேயும் வந்துடாத. விஜி வந்து அதிரடியாக வந்து மாறனை மாட்டி விடுறதுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக பின்னாடியே வந்து ஆளுங்களை அனுப்பி விட்டு வேவு பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அக்கா நாளைக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, இன்றைக்கி எதுவும் செய்ய முடியல, அப்படி என்னடா கிடச்சிருக்கு அப்படிங்கிறப்ப, நாளைக்கு வந்து டிரைவர் யாரும் வரலையாம் வண்டிக்கு, அதனால் அவன் தான் வண்டி எடுத்துகிட்டு போக போகிறான் லோடுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, அப்படியா சூப்பர், அப்போ அவன் ட்ரெஸ்ஸு துணி கடையிலேருந்து வந்து அட்டைப்பெட்டிலாம் வந்து மறைச்சி எடுத்துகிட்டு வருவான்ல, அதில் அதிரடியாக நம்ம நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அந்த விஷயத்தை வந்து வச்சிரு அப்படின்னு சொன்னோன்னா, சூப்பர்க்கா மற்றது எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க அதிகாரிங்க அப்படின்னு சொன்னோன்னே, நல்ல அட்டகாசமான பிளான் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் தயவு செஞ்சு சொதப்பிடாதீங்க, அவன் கொஞ்சம் வந்து ரொம்ப புத்திசாலி, அவனுக்கு தெரியாமல் ஏதாவது வந்து ஏமாற்றி வைக்கணும் அட்டைப்பெட்டிக்குள்ளே அப்படின்னு சொன்னோன்னே, விடுக்கா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கடைக்கு போய் வண்டியை எடுத்துகிட்டு வண்டி ஓட்டிகிட்டு மாறன் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இடையில வந்து எல்லாரும் வழக்கம் போல் வந்து எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு வண்டியாக வந்து பார்த்து சோதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நிப்பாட்டு என்ன விஷயம் அப்படின்னு, யார் நீ அப்படிங்கிறப்ப, நான் காவேரி டெக்டைல்ஸில் வந்து ராமச்சந்திர பையன் அப்படின்னு சொல்கிறாங்க ரா மாறன். அப்படியா வண்டியை திறந்து காட்டு அப்படின்னு, தாராளமாக சார் வண்டியில் வந்து வெறும் சட்டப்பட்டு தான் இருக்குது அப்படின்னு, அதான் நான் பார்க்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அதில் வந்து வேறு ஒரு விஷயத்தை விஜி வந்து ஆளுங்க மாறனுக்கு தெரியாமல் மறைச்சி வச்சுருக்காங்க. உடனே யோ நீ இந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு, சார் எனக்கு எதுவும் தெரியாது, வண்டியில் வேறு யாராவது எனக்கு தெரியாமல் சூழ்ச்சி பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் மாறனை வந்து பிடிச்சி அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் வீரா போய் வந்து மாறனை வந்து மீட்டு அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்ததுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப கரெக்டாக மாறனை பார்த்து கேட்குறாங்க, நில்லு, யாரை கேட்டு நீ வந்து இங்கே வர, மறுபடியும் உன்னால் எனக்கு நிம்மதி போச்சு, இந்த பொண்ணுங்க வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் போச்சு, எல்லாமே பிரச்சனை, ஏற்கனவே வந்து காவேரி என்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு காரணமே நீ தானே அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ மேற்கொண்டு என் பேர் எல்லாத்தையும் கலங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் காவேரி அவன் அம்மாவை பற்றி சொன்னோன்னே இந்த பக்கம் மாறனுக்கு வந்து செமக்கம் வந்துருச்சு. கை நீட்டி ராமச்சந்திரன் பார்த்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ என்ன உங்களுக்கு, நான் இந்த வீட்டை விட்டு போகணும் அவ்வளோதானே விஷயம், நான் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. அப்போ வந்து விஜி வந்து அவ்வளோ சந்தோஷத்தோட அப்பாடா இந்த குடும்பத்தை பிரிச்சாச்சு, நம்ம நினச்சது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் அப்படியே வந்து வெளியில் வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. உடனே அந்த சமயத்தில் நில்லு மாறா, எங்கே போயிட்டுருக்கே அப்படின்னு, அவர் தான் போக சொல்லிட்டார்ல என்ன அப்படிங்கிறப்ப, நில்லு அவர் சொல்லிட்டா நீ போயிடுவலாமா, உன்னை நான் விட்டு கொடுப்பேன்னா என்ன, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் கையை பிடிச்சிட்டு நீலாம் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, என்னம்மா சொல்கிற அப்படின்னு. மாறன் எந்த தப்பும் செய்யலைன்னு நிரூபித்து காட்டுறேன் மாமா, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு உண்மை எது பொய் எதுங்கிறது புரியும். எதுக்கெடுத்தாலும் என் புருஷனை வந்து நீங்கள் வெளியில் அனுப்பலன்னுலேயே இருக்காதீங்க. ஒரு விஷயம் நடந்தால் இவன் செஞ்சிருப்பானா மாட்டானா அப்படிங்கிறத வந்து நல்லா நான் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிக்கணும். அவன் மாறன் அப்படி செய்யக்கூடியவனா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவன் வந்து பழியை ஏற்றுப்பான் தவிர மற்றவங்களுக்காக வந்து விட்டு கொடுப்பான். அவனை பற்றி உங்களுக்கு இது கூடவா தெரியல? உங்ககிட்ட இருக்கிற அத்தனை குணமும் அவனுக்கு இருக்குது. ஆனால் அதை வந்து வெளியில் வந்து இவன் வந்து காட்டிக்க மாட்டான். அதனால் உங்களுக்கு இவனை பற்றின ஒரு விஷயம் கூட வந்து பெருசாக தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க வீட்டுக்குள்ளே. அப்போ வந்து மாறன் செம கோவத்தில் வந்து ராமச்சந்திரனை வந்து முறைச்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நம்மளை சுற்றி என்னென்னமோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மாறன் கிட்ட வந்து வீரா வந்து சொல்லி போ சொல்கிறாங்க. விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பிருந்தாவும் கார்த்திகும் வந்து எதுவும் சொல்ல முடியாமல் கண்மணியும் சரி எல்லாம் ஏன் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாமே வந்து இந்த விஜி வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மொ குடும்பத்தில் உள்ளவங்க வந்து கார்த்திக்லேருந்து எல்லாரும் யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் விஜி, என்ன இது, இவன் வெளியில் போவான்னு பார்த்தா இப்படி மாமா கிட்ட வந்து வீரா சவால் விட்டுருக்காளே, தான் புருஷனுக்காக வந்து இவ தான் வந்து மாறனை வந்து பிடிக்காதுன்னு இல்லை சொல்லிக்கிட்டு இருக்கா, கேட்டால் அந்த அந்த விவாகரத்து பத்திரம் வரைக்கும் வந்திருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில் இப்படி இவனை விட்டு கொடுக்காம இருக்காளே, என்ன இது, இவங்க ரெண்டு பேருக்குள்ள உண்மையிலே இவங்க வந்து புருஷன் பொண்டாட்டியாக வந்து சந்தோஷமாக இருக்காங்களா, இல்லை இவங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்களா? நமக்கு தான் வந்து ஒரே குழப்பமாக இருக்குது. எது எப்படி இருந்தால் என்ன, அவன் மேலே பழியை போட்டாச்சு, எப்படியும் வீராவால் நிச்சயம் கண்டுபிடிக்க நிரூபிக்க முடியாது. அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம தானே ஜெயிப்போம், விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து இந்த பக்கம் விஜய் யோசிக்கிறாங்க. அதோட அதிரடியாக முடிக்க.